இணைந்து வாழ்வதை விட்டுட்டு நம்ம போய் அந்த நேரத்துலயும் சாப்பாடு, மற்ற இதர வேலை, அடுத்தது அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். நமக்கு எல்லா நாளும் எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஆனா சாமி கிட்ட இணையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போன்ற நம்ம நிகழ்வுகள்லாம் நடக்கும் போது கலந்துக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. இன்னைக்கு பிரதோஷமா கலந்துக்கோங்க, ஏகாதசியா பெருமாள் கோயிலுக்கு போங்க, வெள்ளிக்கிழமையா அம்பால போய் தரிசனம் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் சொன்னது காரணம் இறைவனோட நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியை நம்ம உணரணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கோயிலுக்கே போறோம். நம்ம அதுக்காக மட்டும் இப்ப வரதில்லை, கோயில்ல இறைவனோட இணையணுங்கிறதுக்காக வரதில்லை. ஏன்னா கார் வேணும், வீடு வேணும், பங்களா வேணும், என் குழந்தைக்கு குழந்தை இல்லை, அப்புறம் இது போன்ற நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதையெல்லாம் தயவு செய்து நம்ம மறந்துட்டு சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல பலனை தரும். சோமசுக்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமசுக்த பிரதட்சணங்கிறது அஸ்வமேத யாகம் பண்ணதற்கான பலன். அதாவது அந்த காலத்துல அரசர்கள்லாம் மட்டும்தான் பண்ணுவாங்க. அந்த பலன் கிடைக்கிறதுக்கான விஷயத்தை அன்னைக்கு சொல்லணும்னு இருந்தேன். அப்புறம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏன் பண்றோம், ஏன் பெருமாள் அன்னைக்கு மும்மூர்த்திகளையும் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அந்த பௌர்ணமியில உங்களுக்கு எல்லாம் சொன்னேன். சொல்லலாம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணும்போது அதை நினைக்கும் போது அன்னைக்கு நடக்கலை. காரணம் வந்து எல்லாம் சிட்டா பறந்துட்டீங்க. இந்த கம்பி வேலி ஒன்று போட்டது போதும், இதுக்கு உள்ள போய் கியூல நின்று இவர்கிட்ட விபூதி வாங்கணுமா, தேவையே இல்லை போயோ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அன்னைக்கு நிலைமை. எனக்கே சங்கடமா இருந்தது. இருக்கிற கம்பியெல்லாம் பிடுங்கி போட்டுருங்கன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன் நான். நீங்க இடிச்சாலும் சரி, முட்டினாலும் சரி, யார் மேல யார் நீங்க குத்தினாலும் சரி, என்னவோ பண்ணிக்கங்க. ஒரு பாட்டி அன்னைக்கு பாடி பில்டர் மாதிரி அடிக்க போனாங்க ஒருத்தரை, இங்கேயே தான் நின்றுட்டு இருந்தாங்க. அதனால அதெல்லாம் தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் உங்களுடைய சேஃப்டிக்காக மட்டும்தான் நான் இதை பண்ணேன். ஆனா அதை நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆன்மா இறைவனோட இணையணுங்கிறதுக்காக மட்டும் ஆலயத்திற்கு வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல கர்மாவை தரும். அதே போல மீண்டும் பிறவா நிலையை தரும். பிறவா நிலையை தரக்கூடியவர் யாரு? ஏன் இவ்வளவு சைலண்ட்? யார் தருவா?
சிவபெருமான்.
அவர்கிட்டயே வந்துட்டு நம்ம எல்லா சேட்டையெல்லாம் பண்ணோம்னா நம்மளுக்கு இன்னும் பிறவி இல்லை, என்னென்னலாம் தருவாரு. விபூதி பிரசாதம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தீபாராதனை பண்ணி அந்த தீபாராதனை ஒளியில தான் சாமி வருவார். அந்த ஜோதியை நீங்க உள்ள போய் சாமியை தொட்டு நமஸ்காரம் பண்ண முடியாது. அந்த ஜோதியை நமஸ்காரம் பண்ணும் போது சாமியோட திருவடியை தொட்டு நமஸ்காரம் பண்றதுக்கான பலன் உண்டு. ஆனா அன்னைக்கெல்லாம் இப்போ வந்து சாமிக்கு வந்து தீபாரணை பண்ணி நான் நிற்பேன். அந்த அம்மா அப்பதான் பக்தி முக்தி கீழே விழுந்து கும்பிடும். வேக வேகமா வேக வேகமா கும்பிடுவாங்க. ஆனா நான் தட்டை தூக்கிட்டு இப்படியே நின்றுட்டு இருப்பேன். நீங்க எனக்கு பண்ண வேண்டாங்க, அந்த ஜோதிக்கு உண்டான மரியாதை, சாமிக்கு உண்டான மரியாதையை பண்ணணும். அதே போல அன்னைக்கு யாருமே தொடாம போனது, நம்ம கோயிலுக்கு ரெகுலரா யாரெல்லாம் வருவீங்களோ அவங்க எல்லாருமே சங்கடமே படாம கியூல நின்று வாங்கிட்டு போனாங்க. திருநீர் பூசுங்க சாமின்னு கேட்டவங்களும் உண்டு, இருந்து பொறுமையா பிரசாதம் வாங்கிட்டு போனவங்களும் உண்டு. தயவு செய்து இந்த கோவில் இல்ல, எந்த கோவிலுக்கு போனாலும் இது கலியுகம், நம்மளுடைய எண்ணங்கள் மாறுபட்டு தான் செயல்படும். இது கலியுகம் அப்படிதான். அதனால நீங்க சாமியோட ஒன்றிணைறதுக்கு என்ன வழியை மேற்கொள்றீங்களோ சாமி அந்த அளவுக்கு உங்களை கூட்டுப்பாரு. நீங்க என்ன பைத்தியக்காரன் நினைச்சாலும் சரி, என்னடா அவன் மீண்டும் மீண்டும் எப்ப பார்த்தாலும் எதையா சொல்லிட்டே இருக்கான் அப்படின்னு நினைச்சாலும் சரி, நீங்க செய்யற செயல் உங்களுக்கு கர்மாவா வந்து சேரக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக மட்டும்தான் நான் சொல்றேன். இருந்து இன்னைக்கு பௌர்ணமி, நிறைய பேர் அண்ணாமலையார் கோயிலுக்கு போகணும்னு நினைப்பீங்க, போக முடியாம இருந்திருக்கும். அண்ணாமலையார் கோயிலில் இன்னைக்கு யூடியூப்ல இருந்து இன்ஸ்டால இருந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச் நகர்றாங்க. இன்ச் பை இன்ச் தான். ஒரு பாதம் எடுத்து வைக்கிறதுக்கு அப்படி ஒரு செகண்ட் ஆகுது. அந்த அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப கடினமான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு போக முடியல அப்படின்னா இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தோம், இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்க, அப்படியே சுத்தி வந்திருக்கலாமா? ஒரு 11 சுத்து, ஒரு 21 சுத்து. அண்ணாமலையார் கோவில் 16 கிலோமீட்டர் நம்ம சுத்தி வரணும். ஆனா அந்த 16 கிலோமீட்டர் நீங்க சுத்த முடியலனாலும் இன்னைக்கு ஒரு 16 சுத்தா சுத்தலாம்ல. ஆனா நம்ம அதை பண்ணல. காரணம் நமக்கு அதோட பலன் தேவை இல்லை அப்படிங்கிற நிலையில இப்ப இருக்கோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு வரும்போது அமைதியா இருங்க. அவர்கிட்ட நம்ம என்ன வாங்கிக்கணுமோ அதை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க, அதை செய்யுங்க. அதை தவிர்த்துட்டு எனக்கு இது வேணாம் அது வேணும், அவர் ஒன்றும் கலெக்டரேட்ல வேலை செய்யற பியூன் கிடையாது. இந்த டப்பை கொடுத்தா உடனே அவர் வேலை கரெக்ஷன் பண்ணி இந்த போடாடே உள்ள போய்க்கடா அப்படின்ற மாதிரிலாம் நீங்க என்ன செஞ்சாலும் குட்டிக்கரணமே அடிச்சாலும் நடக்காது. இது என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். நீங்க என்ன நினைச்சாலும் நடக்காது. அதனால சாமி கிட்ட வேண்டாம் வேணாம்னு சொல்லல, வேண்டணும். எப்படி? ரொம்ப சூழ்நிலை கடினமான சூழ்நிலை, இன்னைக்கு ஒரு உயிர் போகக்கூடிய தருவாய், இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு ஒரு அம்மா ரொம்ப சிவியரான கண்டிஷன் அப்படின்னா அந்த தருணங்கள்ல வேண்டிக்கோங்க. இன்னைக்கு வீடு பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படின்னா, ஆனா நம்ம வாங்கி வந்த கர்ம வினையின் காரணமாக தான் நம்ம அதெல்லாம் சந்திப்போம். ஆனா இந்த ஆன்மா கேட்கும், கேட்கும் பொழுது அதை வேண்டிக்கோங்க, தப்பு இல்லை. அதை தாண்டி சாமி கிட்ட எப்படி பேசணுமோ உள்ள இருந்து போய் சாமி கிட்ட பேசுற மாதிரி பேசுங்க. ஐயா என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உன்னை நான் பார்க்க வர முடியல, ஒரு வாரம் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, அன்னைக்கு சாமி ஒழுங்கா கும்பிட முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் உரையாடினால் மட்டும்தான் சாமி நம்மளோட இணக்கமா ஆவாரு.
நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நேற்று நான் ஆத்தூருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஒரு சித்தர் ஐயா கிட்ட பூஜைக்கு போயிட்டுருக்கேன். அங்கே பூஜையை முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு 3:45. நாங்கள் வண்டியில் டூ வீலரில் தான் வந்தோம். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு வேதனை இருந்துக்கிட்டே இருந்தது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உனக்கு அபிஷேகம் பண்ண முடியலையே சாமி, என்ன பண்ணுவனோ தெரியல. சரி அவன் இருக்கான், அவன் பண்ணிடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அலங்காரமாக நான் வந்து பண்ணிடணும் சாமி, அதுக்காவது எனக்கு வேகமாக வண்டியில் போனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் அந்த அண்ணன்ட்டு, அண்ணன் நீங்கள் ஸ்பீடாக மட்டும் போங்க, நான் எதையுமே கேட்க மாட்டேன்னு நான் பாட்டில் இப்படியே வந்தேன். அவர் முதுக மட்டும்தான் பார்த்தா, ரோட்டை பார்த்தா பயம் வந்துருன்னு. அதனால் சாமிக்கு இங்கே வந்தால் கரண்ட்டும் இல்லை தண்ணியும் இல்லை, சாமிக்கு அபிஷேகமே பண்ணாமல் உக்காந்துருந்தேன் 6 மணிக்கு. எனக்கு அந்த நேரத்தில் சந்தோஷப்படுறதுக்காக சொல்லலை, எனக்காக அந்த நேரம் காத்துன்னு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக இருந்தது. உள்ளே போன உடனே சாமி நான் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு அபிஷேகத்தை ஆரம்பிக்கிறேன், எனக்கு தண்ணி நிறைய வேணும், உனக்கு நான் தண்ணி நிறைய குடங்குடமாக ஊற்றி அபிஷேகம் பண்ணி பழகியாச்சு, இன்னைக்கு நான் என்னை போய் ஒரு சொம்பு தண்ணியில் ஊற்ற வைக்கிறேன், எனக்கு கரண்ட் இல்லாமல் இப்படி பண்ணுறியே அப்படின்னு உடனே சாமி ஒரு சத்த நேரத்தில் ரெண்டே அபிஷேகம் தான் முடிஞ்சது. ரெண்டாவது அபிஷேகம் தண்ணி கூட ஊற்றலை, சடனாக கரண்ட் வந்தது. அந்த கரண்ட் அதுக்காக ஈவிக்காரன் கொடுத்தான், சாமி நீ பைத்தியக்கார லூஸ் மாதிரியே பேசுகிற சாமின்லாம் பேசாதீங்க, அது நினைக்க தோணும் நம்ம மக்களுக்கு எல்லாம் நினைப்பீங்க. அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் சாமியோட திருவருள் இல்லாமல் நடக்காது. அவன் எங்கேயோ விடணும், ஆனால் இங்கே விட வேண்டிய சமய சந்தர்ப்பத்தில் அந்த நேரத்துக்கு தள்ளப்படுவான். அதனால இங்கே விட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. இன்னைக்கு உள்ள அபிஷேகம் பண்ணும் போதும் சரி, அலங்காரம் பண்ணும் போதும் சரி, நான் என்ன நினைச்சேனோ அந்த வேண்டுதலுக்கு நீ இருந்து இன்னைக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்ட அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன்னு சந்தோஷம் எனக்கு. ஆனால் காரணம், நான் நேற்று நைட்டு அரை மணி நேரம் தான் தூங்கினேன். வண்டியில் வரும்போது இப்படி தள்ளி தள்ளி தூக்கம் வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் இங்கே வந்து வேலை செய்யணுங்கிற ஆர்வம் ரொம்ப அதீதமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உன்னை எப்போ தொடுறது, என்னை எப்போ தடவுறது, இதெல்லாம் பண்ணணும். ஒரு திருநீர் அபிஷேகம் பண்ணும் போதாக இருக்கட்டும், சாமியை துடைக்கும் போதாக இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷமாக ஒரு குழந்தைய குளிப்பாட்டி துடைக்கும் போது எப்படி சந்தோஷம் இருக்குமோ எனக்குள்ள அந்த சந்தோஷம் இருக்கும். ஏன்னா சாமி கிட்ட நான் வந்த சிவாலயத்துக்குள்ள நான் நுழைய நான் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கேன், சாமிகிட்ட எப்படிலாம் நான் வேண்டியிருக்கேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த வேதனை அந்த கஷ்டம் இன்னைக்கு எனக்கு இல்லாமல் என் கூடவே இருக்காரு, என் கூடவே இருக்காரு. இன்னைக்கு ஒரு ஒரு நாளும் அபிஷேகம் பண்ணும் போதும் அவரை பார்க்கும் போதெல்லாம் நான் நினைப்பேன், நீ என் கூடவே இருக்க சாமி, நீ என்னை விட்டு என்னைக்கு பிரியாது, நீ பிரியாத நாள் நான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சாமிகிட்ட வேண்டிப்பேன். அதனால உங்களை போட்டு ரொம்ப போர் அடிக்க விரும்பல. முடிஞ்ச வரைக்கும் சாமி கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சாமி வழிபாடு முக்கியம். அது இல்லைன்னா இந்து சனாதன தர்மம் கண்டிப்பா அழியும். நீங்கள் எல்லாம் உள்ள போய் அங்கிட்டு தள்ள வேண்டியதுதான். சனத்குமாரர் நதி எப்படி நதியா வெள்ளையா ஓடிச்சான் ஒரு காலத்துல, இன்னைக்கு கருப்பா ஓடுது. அப்புறம் நம்ம இங்க இருக்கவே மாட்டாம நம்ம ஓடிடுவோம், நம்ம எல்லாம் பார்த்துக்கோங்க. அதனால சாமி கிட்ட முடிஞ்ச வரைக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சரியா? ஏதோ சங்கடப்படுத்தி இருந்தா மன்னிச்சுக்கோங்க. நன்றி.